வணக்கம் நண்பர்களே. அகநானூறு. இப்போ அகநானூறு டாப்பிக்கை நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். purananuru முடிச்சாச்சு. 6வது 12ஆம் வகுப்பு வரையும் எல்லா இப்போ முடிச்சாச்சு, எல்லா சாங்குமே பார்த்தாச்சு. அதே போல் இப்போ 6வது 12வது வரையும் நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுமே நம்ம பார்க்க போகிறோம். அகநானூரில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேவா? 6வது 12வது வரையும் முடிச்சுட்டோம் நம்ம. அதில் இப்போ இது 6வது 12வது வரையும் நம்ம பார்க்க போகிறோம். சரிதானா? இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா 12th standard book. எந்த ஸ்டாண்டர்டு? 12th standard book தான். இந்த 12th standard Tamil book new book இருக்கிற சாங் தான் இந்த பாடல். அகநானூறு தான் இருக்கும். தலைப்பு அகநானூறு தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபுல் பாட்டை நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்? பரதவர், அதாவது பரத நிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தா நெய்தல் நிலத்தில் இருக்கிறவங்க தான் பரதவர் என்று அழைக்கப்படுறாங்க. அப்போ இந்த பாடல் வந்து நெய்தல் நிலத்தை சேர்ந்த பாடல், அதையும் தெரிஞ்சுங்க. எதில் சேர்ந்தது? நெய்தல் நிலம். ஏன்னா கேட்குறாங்க எந்த திணையில பாடப்பட்ட பாடல் அப்படின்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் லைனு பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த பாடல் எந்த திணையில பாடப்பட்டா நெய்தல் திணையில பாடப்பட்டிருக்கு. அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆனால் பரதவர் அப்படின்னா நெய்தல் திணை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஒரு சின்ன குழு இருக்குது அதான். ஆனால் மற்றபடி லைனை முதல் லைனை கொடுத்தா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சென்ட்ரல் லைனை கொடுத்துட்டு என்ன திணைன்னு கேட்கறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஆனால் ஃபர்ஸ்ட் லைனை கொடுத்து கேட்கறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். அப்போ அது நெய்தல் திணையில எழுதப்பட்டது. அப்போ இந்த பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெய்தல் நிலத்தில் இருக்கிறவங்க பற்றி அந்த பாடலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லாமா எப்படி? இல்லை சொல்லிடுறேன், முன்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும் சொல்லிடுறேன். ஒரு நெய்தல் நிலத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த உப்பு விளைக்கிறது, கடலில் மீன் பிடிச்சி வைக்கிறது, இதான் ரெண்டு தான் தெரியும் அவங்களுக்கு. அதான் நெய்தல் நிலத்தில் தொழில் அவங்களுக்கு. அதான் இப்போ இந்த மருத நிலத்தை பார்த்தீங்கன்னா அதில் என்ன பண்ணுவாங்க, விவசாயம் பண்ணுவாங்க. எந்த பயிர், நெல் தெனை, ஏதோ நெஞ்சை பயிர் புஞ்சை பயிர் ரெண்டுமே பண்ணுவாங்க. இதில் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச பயிர் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு விளைக்கிறது தான். அந்த உப்பு விலையை வச்சு அதை எடுத்து போய் விற்று அதில் வர வருமானத்தை அவங்க பண்ணுவாங்க. அந்த வருமானத்தை வச்சு அவங்க சாப்பிடுவாங்க. புரியுதுங்களா? அவங்களோட வருமானம் தான் அவங்களோட பொருளாதாரம். அதை பற்றி தான் சொல்லுது. அதான் அந்த பாடலில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த பாலில் அதுக்கேற்ற மாதிரி ஒரு உப்பு வேலையை வச்சு எடுத்து போய் விற்கிறாங்க. அதை ஒரு ஓமையாக வச்சு, ஓகேவா, கடைசியில் எங்கே வந்து முடியும்னா ஒரு தலைவனுக்கு வந்து பாங்கன் அறிவுரை சொல்கிற மாதிரி முடியும். அதாவது தலைவனும் பாங்கன் எப்படி அப்படின்னா தலைவனுக்கு கூட இருக்கிறாள் தான் பாங்கன். ஓகேவா? அவர் தான் வந்து பாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த தலைவன் இருக்கிறாருன்னா தலைவனுக்கு இப்போ தோழன் இருப்பாங்கல்ல, அவங்க தான் வந்து பாங்கன்ற மாதிரி இந்த பாடலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த தலைவன் வந்து பாங்கனுக்குடைய சொல்கிற மாதிரி, அதாவது எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு பாங்கன் கூறினா, இப்போ நம்ம தோழன்கிட்ட தான் நல்லதுன்னு சொல்லுவோம் விஷயத்த, நம்ம நண்பர்கிட்ட தான் நல்லதுன்னு சொல்லுவோம். அதுதான் பாங்கன்னு சொல்கிறாங்க அவங்க. சங்க காலத்தில் அப்படி தான் குறிப்பிடப்பட்டிருக்கு, அந்த பாடலில் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவர் வந்து அந்த பாங்கன் கிட்ட கூறுற மாதிரி தான் அந்த ஒரு கதைக்களமாக அந்த பாடல் இருக்குது. அந்த அவருடைய துன்பத்தை வந்து அவர்கிட்ட சொல்றாரு, பாங்கன் கிட்ட சொல்றாரு. அது இப்போ நண்பர்கிட்ட சொன்னா நண்பன் ஆறுதல் சொல்லுவாங்க நம்மளுக்கு. அதே போல தான் இந்த பாடல் அதுக்காக தான் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஒரு துன்பத்தை போக்குற மாதிரி அப்படின்ற மாதிரி தான் அந்த பாடல் குறிப்பிடப்பட்டிருக்கு. பாடலில் ஒவ்வொரு லைனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். புறநானூறு எப்படி ஒவ்வொரு லைனாக பார்த்தோமோ அதே போல் இதையும் அகநானூறையும் பார்க்கலாம். பார்க்காதவங்க யாரா இருந்தீங்கன்னா நீங்கள் போய் புறநானூரை பாடுங்க. ஓகேவா? சரி, ஓகே. இது பார்த்தீங்கன்னா அகநானூறு பார்ப்போம். ஒவ்வொரு லைனை பார்க்கலாமா? பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர். அப்போ பாருங்க, பெருங்கடல் உங்களுக்கே தெரியுது, கடலை குறிக்குது. அப்போ பெருங்கடல் வேட்டையாடுறாங்க. வேட்டையாடி என்ன பண்ணாங்க? சிறுகுடி பரத. இவங்க பரதவர்னா பரத நிலத்தை சேர்ந்தவங்க தானே. யார் யார்? நெய்தல் நிலத்தை சேர்ந்தவங்க தான் பரதர். அவங்க வந்து என்ன பண்றாங்க? வேட்டையாடுறாங்க. என்ன வேட்டையாடுறாங்க? மீனை வேட்டையாடுறாங்க. கடலில் போய் மீனை வேட்டையாட வந்து மீனை விற்கிறாங்க. அது ஒரு தொழிலாக பண்றாங்க. அதே போல பாருங்க, இருங்கழி செருவின், செருனா வயல், உழாது செய்த, அதாவது வயல்ல உழவே மாட்டாங்க அவங்க. இப்போ மருத நிலத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணாங்க? நிலத்தை உழுவாங்க. உழுது நிலம் பயிர் வைப்பாங்க. அதானே உழவர் உழைத்தல் அப்படி தானே வராங்க அவங்க. ஆனால் இவங்க நிலத்தை உழவே மாட்டாங்க. வெண்கல் உப்பின் கொள்ளைச்சாற்று, அந்த நிலத்தை உழாமலே உப்பு விளைவிப்பாங்க. அப்போ கடல் ஓரமாக இருக்கும். கடல் ஓரமாக ஒரு உப்பளம்னு சொல்லுவாங்க தெரியுமா? உப்பளம். நீங்கள் பாண்டிச்சேரி சைடு ஈசிஆர் ரோட்ல எங்கே போனீங்கன்னா எல்லாம் உப்பு விளைவிக்கிற இடமா தான் இருக்கும். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா கடலுக்கும் பக்கத்தில் இருக்கிற வர தண்ணி தான், அந்த தண்ணி தேங்கி நிற்கும். அந்த தண்ணியை அவங்க பாத்தி கட்டி நிற்க வச்சு அதை பதப்படுத்தி அதை என்ன பண்ணுவாங்க? உப்பு விளைவிப்பாங்க. அது உப்பு மேலே பூத்து இருக்கும். அதை அப்படியே ஏடா அள்ளி அள்ளி போர் மேலே கூட்டுவாங்க. அதான் அவங்க இதை சொல்லிக்கிறாங்க. பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர், மீன் பிடிக்கிறத பற்றி சொல்லிட்டாங்க. உப்பும் அவங்க விளைவிப்பாங்கல்ல, அதுதான் சொல்றாங்க. இருங்கழி செருவின், ஐயா செருவின் உழாது செய்த, உழவே மாட்டாங்க. அதான் உழாதுன்னா உழ மாட்டாங்க. செருனா வயல், வயல்ல உழாமலே அவங்க என்ன பண்றாங்க? உப்பு விளைக்கிறாங்க. அதான் வெண்கல் உப்பு. அந்த உப்பை விளைய வச்சு என்ன பண்றாங்க பாருங்க. வெண்கல் உப்பு, அதான் உப்பு கல் வெள்ளை வெண்மையான கல் தானே இருக்கும். அதான் வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்று. விலை, கொள்ளைன்னா என்ன குறிக்குது? விலையை குறிக்குது. விலையை விலை விலை. இப்போ உப்புக்கு ஒரு படி 10 ரூபா, ஒரு படி 20 ரூபான்னு விற்கிறாங்கல்ல, அதான் கொள்ளை சாற்று. அந்த படி உப்புக்கு இவ்வளோன்னு விலை நிர்ணயம் பண்ணி சாற்றி எடுத்துன்னு போறாங்க. எங்க போறாங்க பாருங்க. என்றூழ் விடற குன்றம் போகும். அதாவது என்றூழ்னா சூரியனோட வெப்பம் பட்டு தான் அந்த உப்பு விளைய முடியும். சூரியனோட வெப்பம் அது பாருங்க. வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்றி என்றூழ் விடற குன்றம் போகும். ஓகேவா? என்றூழ் விடனா சூரியனோட வெப்பம் பட்டு தான் அந்த உப்பு விளையும். அந்த கடல் மேல தண்ணி பாத்தி கட்டிக்கிறல்ல, கடல்ல தரையில பாத்தி கட்டிக்கிறா, கடல் தண்ணி வந்து ஓரமா ஒதுங்கி நிற்கல, அங்கதான் அந்த உப்பை ரெடி பண்ணுவாங்க. அந்த தண்ணி வந்து சூரிய வெப்பம் பட்டு அந்த தண்ணி பூத்துக்கும். பூக்கும் போது மேலே உப்பா வரும். அதான் சொல்லுவாங்க என்று சூரியன், என்றுனா சூரியனோட வெப்பம், விடலைன்னா அது ஒரு குன்றம், அதாவது வெடிப்பான குன்றம். ஓகேவா? இங்க பாருங்க, வெண்கல் உப்பின் கொள்ளைச்சாட்டுனா அந்த உப்புக்கு விலை நிர்ணயம் பண்ணி எடுத்துன்னு போறாங்க. ஓகே, என்று சூரிய வெப்பம் படர குன்று போல இருக்கும். விடறனா மலைவெடிப்பான பகுதி. அதாவது வந்து மேலே இருக்கிற பகுதி வந்து மணல் சார்ந்த பகுதி. ஏன்னா நெய்தல் நிலத்தை சொன்னால் மணல் தானே இருக்கும். அவங்க அங்கேருந்து உப்பு எடுத்துன்னு எங்கே வராங்க? குன்று பகுதி வராங்க. மக்கள் இருக்கிற இடமா வர வர வேற வேற பகுதிக்கு வராங்க. அப்போதானே வைக்க முடியும். ஒரு ஊரா போய் தான் நல்லா உப்பை வைக்க முடியும். அதை தான் சொல்கிறாங்க. அப்புறம் சூரியன் விடர், அதான சூரியன் பட்டு நெல் இந்த ரோடுலாம் வந்து பறந்து கிடக்கும். அதாவது சாதாரணமாக சொல்கிறாங்க, நம்ம பகுதியில் ரோடு பறந்து இருக்கும் அதான் சொல்கிறாங்க. அதான் அவங்க சொல்கிறாங்க. குன்றம் போகும் கதற்கோள் உமணர் காதல் மடமகள். அதாவது அந்த சூரியன் வெப்பம் விடற அந்த குன்று பகுதி தான் மக்கள் வாழ்வாங்க. அந்த பகுதியில் போகிறாங்க. போய் அங்கே பாருங்க, கதற்கோள் உமணர். அதாவது கதற்கோள்னா கையில் ஒரு கோல். யார் அவங்க சொல்கிறாங்க? கதற்கோள் உமணர் உப்பு வைக்கிறவங்க. உப்பு வைக்கிறவங்க கையில கோல் வச்சுக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா காதல் மடமகள். அவருடைய பொண்ணு அது யாரு? உப்பு உமணர் இருக்கிறார்ல, உமனோட பொண்ணு தான் காதல் மடமகள். பொண்ணு கூட எட்டுன்னு வர்றாரு. எதுக்கு? உப்பு வைக்க போறதுக்கு பொண்ணு உதவி பண்ணுவாங்க சொல்லி பொண்ணு எட்டுன்னு வர்றாரு. ஒரு பொண்ணு எட்டுன்னு வர்றாரு. சிறு கோல் எல்வளை தெளிப்ப வீசி, அந்த பொண்ணு கையில சின்ன கோல் கையில வச்சுக்குது. எதுக்குன்னு கேட்டா மாட்டை ஓட்டுறதுக்கு. ஏன்னா மாட்டு வண்டியில தான் அந்த உப்பை ஏற்றிக்கின்னு உப்பு வைக்க வராங்க. ஓகே, நான் ஒவ்வொரு லைனாக எதுக்கு சொல்லி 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 வரேன்னா அப்போதான் உங்களுக்கு அந்த கதை புரியும். அதனால தான் ஒவ்வொரு லைனுக்கு. ஓகே, சிறு கோல் கோலை எடுத்துன்னு எல் வலைனா கையில வலையில போடுறாங்க. அந்த வலைனா வலையில குறிக்குது. தெளிர்ப்பனா ஒலி வளையல் சத்தம் சவுண்டு இப்போ நடக்கும்போது என்ன ஆகணும்? வளையல் அசையும் இல்லை, அந்த சவுண்டு கேட்கல, அதான் தெளிர்ப்ப வீசி, அதான் ஒலிப்ப வீசின்னு சொல்றாங்க. இது வந்து உமணர்னா உப்பு வைக்கிறவர், அவருடைய பொண்ணு காதல் மடமகள், இளமகள், இளமையான பொண்ணு. அதான் மடமகள் இளமையான பொண்ணு. ஓகேவா? சின்ன கோல் கையில் வச்சுக்கிறாங்க. எதுக்கு கோல் வச்சுக்கிறாங்கன்னா மாட்டை ஓட்டுறதுக்கான கோல் வச்சுக்கிறாங்க. அதான் எல் வளையனா வளையல். இப்போ மாட்டை ஓட்டுறதுக்கு போது அடிக்கும்போது வளையல் சவுண்டு கேட்கும்ல. இப்போ மாட்டை அடிக்கும்போது வளையல் அசையும், அப்போ சவுண்டு கேட்குது இல்லை, அதை எல் வளையல் தெளிப்பனா அதான் ஒலிப்பனா அர்த்தம். வீசி நடக்கிறாங்க அவங்க. ஏன்னா மாட்டு வண்டியில உப்பு வச்சுன்னு அவங்க அப்பா என்ன ஓட்டுன்னு வர்றாரு. அந்த பொண்ணு சைடில் ஓரமாக நடந்து வந்து உப்பு கத்தினே வருவாங்க. இப்போ அடுத்த லைன் அதான் பாருங்க. நெல்லின் நேரே வெண்கல் உப்பு, நெல்லை கொடுத்துட்டு உப்பு வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெல்லோட ரேட்டும் உப்போட ரேட்டும் சமமாக இருந்தது. ஓகே, நெல்லோட ரேட்டும் உப்போட ரேட்டும் சமமாக. இதே ஒரு கொஸ்டின் தான். நெல்லோட விலையும் உப்போட விலையும் சமமாக இருந்ததுக்கான எந்த பாடல குறிப்பினா இந்த அகநானூறு தான் குறிப்பிடப்படுது. அப்போ நெல்லின் நேரே வெண்கல் உப்பு, புரியுதுங்களா? இதுவும் ஒரு கொஸ்டின். அப்போ நெல்லோட ரேட்டும் உப்போட ரேட்டும் ஒன்று. நெல் எவ்வளோ நம்ம உப்பு அவங்ககிட்ட எவ்வளோ வாங்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நெல் அவங்ககிட்ட கொடுக்கணும். அதான் நெல்லை கொடுத்துட்டு உப்பு வாங்கி போங்கன்னா அந்த பொண்ணு வந்து கத்துறாங்க. இப்போ ரோட்டில் ஒரு வியாபாரக்காரங்க போகிறாங்கன்னா உப்பு உப்புன்னு கத்துறாங்கல்ல, இல்லை கத்திரிக்காய் கத்திரிக்காய் அப்படின்னு கத்துறாங்கல்ல, அதுதான் வந்து அந்த நெல்லின் நேரே வெண்கல் உப்பு என சேதி விலை மாறு கூறலின் மனைய. அதாவது விலை மாறு விலையை சொல்லி அவங்க கூவுறாங்க. மனைய, மனைனா எல்லா வீட்லையும் மனை தானே, எல்லா வீட்டுக்கு இருக்கிற பகுதி, அந்த பகுதி தான் குறிக்கிறது. விலையறி நம்மளை குறைப்பன.
அதாவது அந்த மனையில வெளியேறி நம்ம என்ன நாய், இந்த நாய் வந்து கத்துது. ஏன் கத்துதுன்னா குறைக்குதுன்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் ஒரு நாயை கட்டிக்கிறோம், வெளியில இருக்கிறவங்க யாரோ வந்து ஒரு குரல் விட்டோம்னு வச்சுக்கோ, அது நம்ம வீட்டில் இருக்கிற ஆளோட குரல் இல்லை அப்படின்னு அது தெரியும். அந்த மாதிரி அந்த அந்த பெண் வந்து உப்பு உப்புன்னு கத்துறாங்க, நெல்லை கொடுத்துட்டு உப்பு எடுத்து வாங்கிப்பாங்க, அப்படி வேணா வந்து வாங்கிப்பாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த குரலை கேட்டு நாய் என்ன பண்ணுது, கத்துது. ஏன்னா இந்த குரலை வந்து நம்ம வீட்டை சேர்ந்த ஆளுக்கான குரல் இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டில் இருக்கிற நாய் கத்துது. அங்க பாருங்க, அதான் குறைப்ப வெறி, வெறின்னா அஞ்சு. இந்த குறைக்கத்தை பார்த்து அந்த பெண் வந்து அஞ்சுறாங்க. ஓகே, அந்த பொண்ணு வந்து அஞ்சுறாங்க. அப்ப மதர் கையில் மலைப்பின் அன்னகன் எனக்கு, அந்த மதர் கையெல்லாம் மீன் போன்ற கண்ணுன்னு அர்த்தமா, கையெல்லாம் அழகுன்னு அர்த்தம். அந்த மதர் கையில் மலைப்பின் கண்ணு, அந்த மலை போல அந்த கண்ணு வந்து வீழ்ச்சி பாக்குது. அந்த பொண்ணோட கண்ணு வந்து பிரமிப்பா பாக்குது. அந்த நாயை பார்த்தோன்னா பயந்துட்டு, அந்த நாயை பார்த்தோன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணுது, நாயை பார்த்தோன்னா பயந்து போயிட்டு அந்த பொண்ணு. புரியுதுங்களா? இதை தான் வந்து அவங்க சொன்னாங்க, குறைக்குது வெளியே வெளியேன்னு அஞ்சு அஞ்சு போய் அந்த பொண்ணு கண்ணு வந்து மலை போல அப்படியே கண்ணு வெளியில் பிதுங்கின மாதிரி பார்ப்பாங்க சொன்னால, அந்த மாதிரி பயத்தோட அந்த பொண்ணு பாக்குது. ஓகே, எனக்கு இதே முயல் போனவன் புகழ்நிலை கடுக்கும். இதோட இது முடியுது. அந்த பொண்ணு பார்த்தது, அந்த பொண்ணு பார்த்ததா, அந்த பொண்ணு பார்த்து நான் பார்த்த மாதிரி என்ன பண்றாரு ஒருத்தர், இந்த பாடல வந்து புலவர் எழுதுகிறார். ஓகேவா? இதுக்கப்புறம் கதை வந்து வேற கதை, அதுக்கு இதுக்கும் கம்பேர் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இங்க பாருங்க, பெருங்கடல் வேட்டத்து இது வரைக்கும் முடிச்சு நான் பார்த்துட்டு. பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர். பெருங்கடல் கடலை குறிக்குது. வேட்டையாடுனா மீனை வேட்டையாட எடுத்துன்னு வராங்க, பரதர் தான் தருவாங்க. இருங்கழி செருவின், செருனா வயலு, உழாதுனா உழவலை. வயல்ல உழாமலே அவங்க என்ன பண்றாங்க, வெண்கல் உப்பை ரெடி பண்றாங்க. வெண்கல் உப்பு வந்து ரெடி பண்றாங்க. அதுக்கு ஒரு விலையை நிர்ணயம் பண்ணி இந்த அளவு நெல்லுக்கு தான் இப்படி, இப்போ ஒரு படி நெல்லுக்கு ஒரு படி உப்பு தானே அப்படி ஒரு விலை நிர்ணயம் பண்ண, அதான் கொள்ளை விலை சாற்றி என்றோல் விடற குன்றம் போகும். அதாவது சூரியன் பகுதி, சூரியன் அடிக்கிற ஒரு மலை குன்றான பகுதி தான் மக்கள் வசிப்பாங்கல்ல, அந்த பகுதியில வராங்க அவங்க. குன்றம் போகும், குன்றுனா குன்றுனா குன்று, குன்று பகுதி தானே மக்கள் வாழ்வாங்க. இவங்க வந்து மணல் பகுதியில் இருக்கிறாங்க, அங்கிருந்து ஊரு இருக்கிற மக்கள் இருக்கிற இடமா வராங்க. அதான் சொல்றாங்க குன்றம் போகும். கதற்கோள் உமனர் காதல் மணமகள். உமர்னா உப்பு வைக்கிறாங்க, காதல் மணமகள்னா அவங்களோட பொண்ணு, அவங்க பொண்ணு கூட உப்பு வைக்க வராங்க. சில்கோல் எல் வழியை தெளிப்ப வீசி, கையில ஒரு கோல் ஒன்று வச்சுக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து கையில ஒரு கோல் வச்சுக்கிறாங்க. வலையினா வலையில கையில போடுறாங்க. கோலை மாடல் அடிக்கும்போது அந்த வளைய சத்தமும் கேட்குது. அந்த அந்த நடந்து வராங்க அவங்க, அந்த கையை நசி அந்த மாதிரி அந்த வீசி வராங்க. தெளிப்பனா ஒலிப்பா அந்த சவுண்டு கேட்குது. நெல்லி நேரே வெண்கல் உப்பு, நெல்லுக்கு விலை சேர்த்து உப்பு வாங்கிக்கங்க, நெல்லை ஈடாக கொடுத்துட்டு உப்பு அது போல வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து என்ன பண்றாங்க, கோவுறாங்க. அப்ப சேரி விலை மாறு விலையை சொன்னவொடனே அந்த சேரியில் இருக்கிற விலை மாறு குரலையும் மனையிலனா வீட்டில் இருக்கிற நாய், விளறிய நமளி, நமளினா நாய், குறைப்ப குறைக்குது.
அஞ்சுறாங்க. வெறியன்னா அஞ்சுன்னு அர்த்தம். அஞ்சு மதர் கையில் மலை அந்த பொண்ணோட கண்ணு வந்து என்ன பண்ணுது, மலை போல பிதுங்கி பாக்குது. ஓகேவா? அப்ப அந்த கண் அப்படி இருக்குது. இப்ப அதை தான் பார்த்ததா வந்து ஒரு நபர் சொன்ன மாதிரி ஒரு எப்படி சொல்றாரு, அகநானூறு பாட்டா வந்து இப்ப சொல்லப்படுது. அகத்துக்கான பாட்டு. அகநானூறுனா அகத்தில சார்ந்த நூல் தானே. இப்ப பாருங்க, இப்ப இதுக்கு அதை பாருங்களேன். இப்ப இந்த லைனை பாத்தீங்கன்னா இப்ப அது எப்படி அதை கம்பேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்றது புரியும். நான் என்ன சொன்னேன், தலைவன் வந்து பாங்கன் கிட்ட சொல்றது தான் இது. இப்போ வந்து இந்த பெண்ணை பார்த்தார்ல, இப்போ ஒரு பெண்ணை பார்த்தார்ல, கடைசியா ஒரு பெண்ணை பார்த்த மாதிரி தானே அந்த கவிதை எழுதுகிறாரு. அந்த பெண்ணை பார்த்ததுனால அவருக்கு எப்படி இருந்தது அந்த அந்த ஒரு இப்ப அதுக்கப்புறமா சொல்றதை பாருங்களேன். இது முயல் புனவன் புகைநிலை கடுக்கும். புனவன்னா இப்போ ஒரு நபர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்ப தெனக்கொல்லி வச்சிருப்பாங்கன்னா தெனக்கொல்லி வந்து எல்லாத்தையும் அறுவடை பண்ணோம்னா கொளுத்தி விட்டுருவாங்க அந்த தெனக்கொல்லி. அதை தான் பாருங்க, இதை முயல் புனவன் புகைநிலை கடுக்கும் மாமூது அல்லல் அழுத்திய சாக்காடு. இப்ப அந்த இப்போ கொளுத்துன இடத்த பார்த்தீங்கன்னா புகை மூட்டமா இருக்கும், கருப்பா கரு நிறமா இருக்குது இல்ல. அதே போல ரோட்ல போகும்போது இவங்க மாட்டு வண்டியில உப்பு ஏற்றி தானே போறாங்க. அந்த உப்பு வண்டி போகும்போது என்ன ஆகுதுன்னா மாமூது அல்லல், அல்லல்னா சேறு, சேறு ஒரு இடத்துல இருக்கும். அதே கருப்பு கல்ல மண் எப்படி இருக்கும், கரு கரு தானே இருக்கும். அப்ப சேறு குழம்புன்னு குழம்புன்னு அப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி இடத்துல அந்த சாக்காடு அழுந்திடுது. எங்க அந்த சேர்ல மாட்டோட அந்த வண்டியோட சக்கரம் போய் அழுத்திக்கிச்சு, உள்ள போய் உட்காந்து போச்சு. இப்ப வெளியே வர முடியல, அந்த மாட்டு வண்டி வர முடியல. உப்பு ஓட்டுன்னு வந்தாங்க, உப்பு விற்க தானே வந்துக்கிறாங்க. உப்பு இது நாய் குலைக்குது, நாய் பயந்து நிற்கிறாங்க. அவங்க அதை வர பயந்துட்டாங்க. அதே பயத்தோட வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் அவங்க ஓமையா சொல்லிக்கிறாங்க. அதாவது ஒரு திணைப்புணம் காக்கிறவன், அதாவது தெனக்கொல்லையை காக்கிறவன் அந்த நிலத்தை கொளுத்தி விட்டான். கொளுத்தி விட்டான்னா பயிர் அறுவடை பண்ணிட்டாங்க, அதனால அதை கொளுத்தி விடுறாங்கல்ல, அந்த புகை மட்டமா இருக்குல்ல, அதை கரு கரு அந்த கருப்பை வந்து இந்த சேத்துக்கு, அந்த சேறு நம்ம ரோட்ல இருக்கிற சேறு இருக்குதுல்ல, அதுல போய் மாட்டிக்கிச்சு. இப்ப அந்த சேறு வந்து கருப்பா இருக்குன்னு சொல்லி தான் அதை உனக்கு ஓமையா சொல்லிக்கிறாங்க. அதை அல்லல் அழுந்திய சாக்காடு. இப்போ எவ்வந்தீர வாங்கும் தந்தை, எவ்வந்தீர வாங்கும் தந்தை, தந்தை அவங்க அப்பா என்ன பண்றாரு, இப்ப இது எடுக்கணும்ல, அந்த மாட்டு இப்ப வண்டி மாட்டிக்கிச்சு, மாடு வந்து துன்பப்படுது, இழுக்க முடியல அதால, புரியுதுங்களா? அப்ப தந்தை என்ன பண்றாரு, கைப்பூன் பகட்டின் வருந்தி வெய்ய உயிர்க்கும் நோயாக்கின்று, வெய்ய உயிர்க்கும் நோயாக்கின்று அப்படின்னு சொல்றாங்க. வெய்ய உயிர்க்கும் நோயாக்கின்று. இங்க பாருங்க, எவ்வந்தீர வாங்கும் தந்தை கைப்பூன் பகட்டின், பகட்டினா எதிரு, எருது, எருது, இந்த பகட்டின் பகடுன்னு சொல்லலாம், எருது வருந்துது. இப்ப போய் மாடு அந்த வண்டி போய் சக்கரம் போய் மாட்டிக்கிச்சு, அந்த சேத்துல மாட்டிக்கிச்சு. மாட்டின உடனே அந்த தந்தை அதை என்ன பண்றாரு, எருதோட துன்பம் தான் படுது எருது, ஏன்னா இழுக்க முடியல அதால. அதுக்கு தந்தை என்ன பண்றாரு, உதவி பண்றாரு. உதவி பண்ணி வைய உயிர்க்கும் நோயாகின்று அதை உயிர் அதை காப்பாற்றி வெளியே மாட்டு வண்டியை வெளியே எடுத்துன்னு வராங்க. புரியுதா? காப்பாற்றி என்ன பண்றாங்க, மாட்டு வண்டி வெளியே எடுத்து, அதான் வெய்ய உயிர்க்கும் நோயாக்கின்று, கரெக்டு தானே? வெய்ய நோயாக்கின்று அப்படின்னா காப்பாற்றி மாட்டு இப்போ ஹெல்ப் பண்ண தானே. இப்போ ஒரு சக்கரை மாட்டி வந்து அந்த சக்கரத்தை தூக்கி விட்டா ஒரு சின்ன டப்புன்னு மாடு என்ன பண்ணுவோம், சப்புன்னு இழுக்கும் போது நம்ம தூக்கும் போது என்ன பண்ணோம், டப்புன்னு நம்ம சக்கரை வெளியே வந்துடும். அந்த மாதிரி என்ன பண்றாரு, அந்த எருதுக்கு அவங்க தந்தை வந்து உதவி பண்றாரு. அப்போ அதுக்கு மாட்டை ஓட்டுன்னு வெளியே வந்துடுறாங்க. மாட்டை ஓட்டுன்னு வெளியே வந்து அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அவ்வளோதான், இதை முடிஞ்சு போச்சு. ஓகே, இப்போ இதில் நடந்ததை பார்த்தீங்கன்னா இந்த ஓமையை பார்த்தீங்கன்னா என்ன சொல்ற பாட்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த அந்த மாடு எப்படி துன்பப்பட்டதோ இந்த மாட்டுக்கும் தலைவனுக்கும் தான் கணக்கு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எருதை வந்து தலைவனுக்கு, உங்களுக்கு சொன்னாதான் டீட்டெயிலாக புரியும். முக்கியமானதே இப்போதான் இருக்குது. எருது வந்து தலைவன், எருது வந்து தலைவன், தந்தை வந்து பாங்கன். ஒரு பரத நிலத்தவங்க உப்பு விளைச்சி அதை எடுத்துன்னு வந்து உப்பு வைக்க வந்தாங்க. உப்பு வைக்க வந்த வாரத்தில் என்ன பண்ணுது, சக்கரை வந்து மாட்டிக்குது. ரோட்டில் வரும்போது மாட்டு வண்டி என்ன பண்ணுது, சக்கரை மாட்டிக்குது. அந்த சக்கரத்தை எடுத்து விட்டு அந்த மாட்டையும் காப்பாற்றி எடுத்துன்னு வராங்க. ஏன்னா மாட்டால் இழுக்க முடியாது, சக்கரை மாட்டிங்கன்னா மாட்டால் இழுக்க முடியாது, வெளியே வர முடியாது. அதுக்கு அங்கே அந்த தந்தை மாட்டு ஓட்டுன்னு வந்தார்ல, அந்த வண்டியை ஓட்டுன்னு வந்தால அவர் அந்த சக்கரத்தை தூக்கி பிடிக்கிறாரு. அப்படியே அந்த வெளியே வந்து போச்சு, மாடு வெளியே காப்பாற்றி எடுத்துன்னு வந்துச்சு, வண்டியோட வெளியே வந்தாச்சு. இப்போ இதைத்தான் சொல்றாங்கன்னா அந்த எருதை வந்து தலைவனுக்கு ஈக்குவல் பண்றாங்க. இப்போ எருது என்ன பண்ணுது, உப்பு ஏற்றின்னு வந்தாங்க, ஆனால் வந்து சக்கரை மாட்டிக்கிச்சு. அப்போ துன்பப்படுது யார், அதுல மாடு தான் துன்பப்படுது, அந்த மாடு எருது தான் துன்பப்படுது. அதைத்தான் தலைவனுக்கு ஈக்குவலாக சொல்றாங்க. ஓகேவா? இதை பாருங்க, அந்த தந்தை பாங்கன், தந்தை வந்து உதவி பண்றாரு. அந்த சக்கரை மாட்டின சக்கரத்தை எடுக்கிறதுக்கு அவர் தந்தை தான் உதவி பண்றாரு அந்த மாட்டுக்கு. அப்பதான் அந்த வண்டி சக்கரை எல்லாம், சாரி வண்டி மாடு எல்லாம் வெளியே வரும் கரெக்டா. அப்ப தந்தை வந்து பாங்கன்னு சொல்றாங்க. இதுதான் இந்த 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 இதுக்கே இந்த பாட்டுக்கே முக்கியமான லைன் இது ரெண்டு பேர் தான். இப்ப தந்தை வந்து எருதோட துன்பத்தை தீர்த்தார். மாட்டின சக்கரத்தை எடுத்து விட்டனால எருது இன்பமா வெளியே வந்துடுது. அதே போல் தான் தலைவனுக்கு பாங்கன் வந்து உதவி பண்ணுவார். புரியுதுங்களா? அதுதான் அந்த தலைவனுக்கு வந்து பாங்கன் வந்து உதவி பண்றாரு. ஏன்னா தலைவனுக்கு பாங்கன் எப்படிப்பட்ட ஆளு, ஒரு நண்பர் போல, அதுதான் பாங்கன் சொல்றாங்க. அவருக்கு ஏற்பட்ட துன்பத்தை அவர்கிட்ட பாங்கன் சொல்றாரு. அந்த பாங்கன் வந்து தீர்த்து வைப்பாருன்றதுக்காக அவர்கிட்ட சொல்றாங்க. அதுதான் தலைவனுக்கு பாங்கனுக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு காட்சியை வந்து இந்த மாதிரி நம்ம கிட்ட சொல்லி அந்த பாட்டுல சொல்லப்படுது. புரியுதா? அவருக்கு அந்த பெண்ணை பார்த்து அந்த கண்ணு எப்படி அந்த பெண் அந்த நாயை பார்த்தோன்னே எப்படி ஒரு பெருமிப்பா பயத்தோட ஒரு பார்த்தது, அதையும் இந்த எருது கண்ணோட கலங்கி அது நிற்கிது இல்லை, அந்த அதை தான் அவங்க அதை வந்து எருதுக்கு தலைவனையும் தந்தைக்கு வந்து பாங்கன் வந்து உதவி பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி வச்சுதான் இறைச்சி பொருளை தான், இறைச்சி தான் நினைப்பேன். இது உள்ள இறைச்சி தான் நினைக்கிறேன், இறைச்சி வச்சு தான் இருக்கிறாங்க.
இந்த பாடல் இல்லை. ஓகேவா? நெய்தல் நிலம் தான். தலைமகன் பாங்கருக்கு ஒரு தலைமகன் வந்து பாங்கர்கிட்ட சொல்றார், அப்படிதான் அந்த பாட்டு எழுதிக்கிறாங்க. மற்றபடி இந்த எதுவும் சொல்லலை. ஓகேவா? அதான் உள்ளுரையாக வைத்து பாட உள்ளுரை அந்த முக்கியமானது. ஏன்னா இங்க கேட்குறாங்க, எல்லாமே விஷயமும் கேட்குறாங்க. அதனால எப்படி எழுதிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சுங்க. உள்ளுரை ஓமையாக தான் வச்சு எழுதிக்கிறாங்க அந்த பாடல. உள்ளுரை ஓமையாக வைத்து எழுதப்பட்டு உள்ளுரையை வைத்து தான் எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா நீ கொஸ்டின் வந்து எப்படி வேணா எழுதிக்கிறாங்க. ஏன்னா இவங்க ஏன்னா அகநானூறு பாடல் இல்லை, அதுக்காக தான் ரொம்ப பார்த்து பார்த்து செய்யறதாக. புரியுதா? முக்கியமான இந்த பாடல். ஓகேவா? இதுதான் அந்த பாடலுக்கான பொருள். இந்த பாடல என்ன சொல்றதுன்னா, ஒரு தலைவனோட துன்பத்தை ஒரு தோழன்கிட்ட சொல்றது, அந்த பாங்கன்கிட்ட சொல்லதான் இந்த பாடல். அந்த நெய்தல் நிலத்துல இப்படி இப்படி நடந்தாக்கா அந்த மாட்டுக்கும் அவரோட மாட்டோட துன்பத்தை தீர்க்கிற தந்தைக்கும் ஒரு பொருள் வர மாதிரி வச்சு நம்மளுக்கு முடிச்சுக்கிறாங்க. புரியுதா? அதை வந்து தலைவனுக்கும் பாங்கனுக்கும் சேர்ந்த மாதிரி அதை முடிச்சு நம்மளுக்கு முடிவுரையாக சொல்லிக்கிறாங்க. அகநானூறு பாடல வந்து எப்படி இருக்குன்னா உள்ளுரையாக தான் இருக்கும், ஓமையை மறைச்சு தான் சொல்லுவாங்க. ஏன்னா வெளிப்படையாக சொல்லிட்டா புறநானூறா மாறிப்படும், நூலோட அர்த்தம் வந்து மாறிப்படும். ஆனால் ஓமையாக சொன்னாலும் நம்மளுக்கு என்ன பண்ணணும், பொருள் புரியணும். அதுதான் அங்கே ட்விஸ்ட் இந்த பாடல் ஏது அகநானூறு ஏதத்தில். ஓகேவா? அதை தான் அவங்க அதை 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 ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து அப்படி தான் இருக்கும். அந்த அகநானூறு பாடல் உள்ளூர் மறைச்சு மறைச்சு தான் எழுதுவாங்க. அதான் வந்து 12th புக்கில் தான் இலக்கணத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டீட்டெயிலாக புரியும். ஓகேவா? நான் இது எல்லாமே சொல் பொருள் எல்லாமே நான் சொல்லிட்டேன், அதே தான் இருக்கும் அகநானூறு பாடல. இது யார் எழுதுனா அம்மூனார் எழுதியிருப்பாரு. அம்மூனார் நெய்தல் திணை பாடுறது வல்லவர் இவர். அது மட்டும் நமக்கு தெரிஞ்சுத்தாங்க. நெய்தல் திணை பாடுறது நல்லவர் இவர், அவர் தான். இதுதான் நம்மளுக்கு கொஸ்டின். நெய்தல் திணை பாடுறதுன்னு அம்மூனார். இவர் வந்து அகப்பொருள் பாடத்துல வல்லவர் அப்படின்னு கூட சொல்லுங்க. அகநானூறு அதான் அகப்பொருள் தான். அகப்பொருள் பாடல ஏதத்துல ஒரு முக்கியமான நபர் பார்த்தா அம்மூனார் ஒருத்தர். ஏன்னா கொஸ்டின் எப்படி ஒன்றா வரலாம், நீங்கள் ஒவ்வொரு லைனும் மிஸ் பண்ணாமல் படிங்க. அதுதான் நானே பார்க்க ஏதாவது மிஸ் பண்ணுறோன்னு பார்த்து பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். புரியுங்களா? இந்த பாடல் ரொம்ப முக்கியமானது. அகநானூறு பாடல ஒரு முறைக்கு 2 முறை இந்த பாட்டை அப்படியே நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். புரியுதுங்களா? பொருள் ரொம்ப பொருள் புரிஞ்சாதான் கொஸ்டின்ல வந்து இந்த லைன் இப்போ பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வேட்டத்துனா வேட்டையாடுறதுன்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியுமா? அது உழாது அப்படின்னா உழவு செய்யாம அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். செருனா வயல், வெண்கல் உப்பு தெரியும், கொள்ளைனா விலை, கொள்ளைனா விலைன்னு தெரியுமா? அதெல்லாம் பொருள் கேட்பாங்க. வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்றி, அப்ப இது கொள்ளைக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. இது என்ன பாடல்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது யார் எழுதுன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒவ்வொரு லைனுமே ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நீங்க அந்த கதையை நல்லா கோரியா ஞாபகம் வச்சீங்கன்னா பரத நிலத்தை சேர்ந்தவங்க, நெய்தல் நிலத்தை சேர்ந்தவங்க உப்பு விளைவிக்கிறாங்க. வயலில் உப்பு எடுத்துன்னு வராங்க. குன்று இருக்கிற பகுதி வராங்க. குன்று இருக்கிற பகுதி வரும்போது உப்பு வேணுமாமா அப்படின்னு உப்பு உப்புன்னு கத்தின்னு வராங்க. அதுக்கு நெல்லுக்கு கொடுத்துட்டு உப்பு வாங்கிப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்ட நாய் வெளியே வீட்டில் அந்த நாய் வந்து குலைக்குது. அதை பார்த்து பயந்து போய் நிற்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து இப்போ நம்ம ஒரு பொருள் விற்கிறோம், நாய் எங்கே போய் துரத்தோம்ல, அதே மாதிரி தான் கணக்கு வச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த வரும்போது என்ன பண்ணுது, சேத்துல மாட்டிக்குது அந்த சக்கரம். சேத்துல மாட்டிக்குது, எருது வெளியே வர அந்த வண்டியை இழுக்க முடியாமல் துன்பப்படுது. அதுக்கு அந்த மாட்டை ஓட்டு வந்தாங்க அப்பா என்ன பண்ணுறாரு, தந்தை வந்து என்ன பண்ணுறாரு, அது உதவி பண்ணுறாரு, காப்பாற்றுறாரு. அதை அவங்க சக்கரத்தை எடுத்து விட்டு மாடு வெளியே வருது. அந்த வண்டியோட மாடு வெளியே வருது. அப்போ அதான் அவங்க சொல்கிறாங்க, எருதுக்கு தலைவனையும் தந்தைக்கு பாங்கனையும் பூமியை வச்சு பாடப்பட்டிருக்கு. எருதுக்கு துன்பப்படும் போது தந்தை உதவி பண்ணார்ல, அதே போல தலைவனுக்கு துன்பம் வரும்போது பாங்கன் உதவி பண்ணுவான். இதுதான் கான்செப்ட். ஓகேவா? Thank you. Next பாடலை பார்க்கலாம்.